ஹார்மோன் தலைவலி. ஹார்மோன் தலைவலி என்பது பெண்களின் உடலில் ஈஸ்ட்ரோஜன் போன்ற ஹார்மோன்களின் அளவில் ஏற்படும் மாற்றங்களால் ஏற்படும் தலைவலி அல்லது ஒற்றை தலைவலி ஆகும். இதற்கான காரணங்கள்: சில கர்ப்பத்தடை மாத்திரைகள் ஹார்மோன் அளவுகளில் மாற்றங்களை ஏற்படுத்தி தலைவலியை தூண்டும். மாதவிடாய்க்கு முன் அல்லது மாதவிடாயின் போது ஏற்படும் ஹார்மோன் மாற்றங்கள் தலைவலியை தூண்டும். கர்ப்பகாலத்தின் போது ஏற்படும் ஹார்மோன் மாற்றங்களாலும் தலைவலி ஏற்படலாம். மாதவிடாய் நிறுத்தம் அடையும் போது ஏற்படும் ஹார்மோன் மாற்றங்களும் தலைவலிக்கு காரணம். இதற்கு தீர்வு: ஹார்மோன் குறைபாடு என்பது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். தகுந்த மருத்துவரின் ஆலோசனையின்படி சிகிச்சை எடுத்துக்கொள்ளலாம். உணவு முறை மூலம் ஹார்மோன்களை சமநிலைப்படுத்துவது. ஒட்டுமொத்த நல்வாழ்வை அடைவதற்கு ஒரு நடைமுறை அணுகுமுறையில் ஹார்மோன் சமநிலைமைக்கான உணவுகளில் கவனம் செலுத்துவது மனநிலை வளர்சிதை மாற்றம் மற்றும் இனப்பெருக்க ஆரோக்கியம் சீராக்க உதவும். ஹார்மோன் சமநிலைக்கான உணவுகள்: பழங்கள், காய்கறிகள், கீரைகள், கொட்டைகள், தண்ணீர் ஆகியவை. குறிப்பாக முட்டை, கீரைகள், பாதாம், ஆளி விதை, சூரியகாந்தி விதை, எள், சியா விதைகள், பூசணி விதைகள், கிரீன் டீ, மஞ்சள், தேங்காய் எண்ணெய், டார்க் சாக்லேட், அவகோடா, பப்பாளி ஆகியவை. ஹார்மோன் சமநிலைக்கு சிறந்த உணவுகளை உணவில் சேர்த்து ஆரோக்கியமான வாழ்க்கை வாழலாம்.